சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நடக்கப் போவது நான் சொல்வது மட்டும்தான். இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இதுதான் நிஜம். இனி நம்பினாலும் சரி, இனி நீ நம்பாவிட்டாலும் சரி, உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கப் போவது இதுதான். இதை யாராலும் மாற்றவும் முடியாது, மறக்கவும் முடியாது. உன் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களை எல்லாம் பார்த்து, கஷ்டங்களை எல்லாம் பார்த்து, இந்த நிலையானது இதற்கு பிறகு இது மாறாது, வாழ்க்கையில் எல்லாமே சுதப்பலாகவே நடக்கிறது, இப்படி நினைத்து எல்லாம் விரக்தியாக இருக்கிறாய். என் குழந்தையே, விரக்தியாக எப்பொழுதுமே வாழ்க்கையை பார்க்காதே. சந்தோஷமாக அந்த வாழ்க்கையும் உனக்கு சந்தோஷமாகவே கிடைக்கும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் எப்படி தெரியுமா இருக்க வேண்டும்? நிம்மதியாக நீ நினைக்கலாம். அதற்கு நீ எனக்கு முதலில் நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று நான் தரு நான் சொல்வேன். ஆனால் தரும் விஷயத்தை நீதான் பிடித்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்வதை முதலில் எதனால் தந்தாலும் இது எனக்கு சரியாக இல்லை, இது நான் கேட்டதல்ல, இதை நான் நினைத்தது அல்ல, இப்படி சொன்னால் எதுவுமே மாறாது. எது நமக்கு வருகிறதோ அதை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும். இதை முதலில் அனைவருமே புரிந்து கொள்ளுங்கள். நீ நினைத்தால் அல்லவா நம் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று. அதற்கு மாறாக உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல புது புது விஷயங்கள் நடக்கப் போகிறது. அதற்கு நீ ஒன்றே ஒன்று தான் செய்ய வேண்டும். நீ ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அது இந்த நேரம் துவங்கு. நிச்சயமாக அது நல்ல ஒரு விஷயத்தில் போய் நல்ல கட்டமாக உனக்கு அமையும். உன் வாழ்க்கையில் இதுவரை தோல்வி அடைந்ததை பற்றி யோசித்துக் கொண்டு பேசிக்கொண்டும் இருக்காதே. இதற்கு பிறகு எப்படி முன்னேறலாம், எப்படி புது செயலை செய்யலாம், அதாவது யாருமே செய்யாததை நீ செய்தால் உனக்கு அதில் ஏதோ ஒரு வெற்றி கிடைக்கும். நிச்சயமாக யோசித்துப்பார். உனக்கென்ன பிடிக்குமோ அந்த செயலில் இறங்கினால் உன் வாழ்க்கையில் அமோகமான வெற்றியும் சந்தோஷமும் எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீ நினைக்காத எதையுமே தவறாக நினைக்காதே. எந்த விதமாக இருந்தாலும் சந்தோஷமாக நினைத்துக்கொள். இந்த பிரச்சனையை சீக்கிரமாக மாறிவிடும் என்று நம்பு. உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் சீக்கிரமாக மாறி உனக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும். இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன். அதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். இந்த சாய் தான் உனக்கு அனைத்துமே. நீ அப்படித்தானே என்னை நினைக்கிறாய்? இந்த சாய் நான் உனக்கு சீக்கிரமாகவே அனைத்து விஷயங்களையும் செய்து தருவேன். கவலை இல்லாமல் இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.